வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாமுக்காக இருக்கக்கூடிய நாட்கள் போதுமான நாட்கள் தானா? இந்த நாட்களில் நான் என்னென்ன விடயங்களை செய்யணும்? எனக்கு இந்த எக்ஸாமை நினச்சி அடிக்கடி பயமாக இருக்கிறது. இப்படி நிறைய கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்துருந்துச்சு. ஸோ அப்படியான மாணவர்களுக்கு ஒரு விளக்கம் அளிக்கக்கூடிய வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். இந்த எக்ஸாமை நெருங்கும் பொழுது எல்லா எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுற மாணவர்களுக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வருடா வருடம் வரக்கூடிய ஒரு பொதுவான எக்ஸாமாக இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாமை யார் ஃபேஸ் பண்ணுறாங்களோ, இந்த exam யாருக்கு மிகவும் முக்கியமாக இருக்கோ, அதற்காக யார் பாடுபட்டாங்களோ அவங்களுக்கு தான் இந்த எக்ஸாமினுடைய பயமும் பதற்றமும் வரக்கூடியதாக இருக்கு. இந்த ஒரு விடயத்தை மட்டும் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. இவ்வளவு காலம் நீங்கள் ஒரு மேரத்தான் ஓடி இருக்கீங்க. இந்த மேரத்தான் முடியக்கூடிய காலப்பகுதி இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இப்போ நீங்கள் உங்களுடைய ஹோப்பை விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு காலம் நீங்கள் ஓடி வந்த இந்த மேரத்தானுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இந்த ஒரு கொஞ்ச நாட்களில் உங்களால் எவ்வளோத்துக்கு முடியுமோ, கடைசி நேரத்தில் உங்களால் எவ்வளோத்துக்கு முடியுமோ அவ்வளோத்துக்கு உங்களுடைய எஃபோர்ட்டை போட்டு நீங்கள் இவ்வளவு காலம் செய்த தியாகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெறுபேறை பெற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமையாக இருக்கு. இவ்வாறு நீங்கள் இந்த எதிர்வரும் நாட்களில் செய்யக்கூடிய விடயங்கள் மூலமாக உங்களுடைய பெறுபேறு அதிக அளவில் உயரப்போகுது. இந்த நாட்களில் உங்களுடைய ஹோப்ஸை நீங்கள் விட்டு கொடுக்காம எந்த விடயத்தை நோக்கி நீங்கள் இவ்வளவு காலம் தியாகங்களை செஞ்சீங்களோ, நிறைய விட்டு கொடுப்புகளை மேற்கொண்டீங்களோ, எந்த விடயத்திற்காக தினம்தோறும் அல்லும் பகலுமாக கஷ்டப்பட்டீங்களோ அந்த விடயம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கு. நீங்கள் அதை நோக்கி போகிற அதே நேரம் அந்த எக்ஸாமும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு. நீங்கள் உங்களுடைய எக்ஸாமுக்காக ரெடியாகக்கூடிய விடயங்களில் பரிபூரணமாக உங்களுடைய மனதை செலுத்துங்க. மற்ற மற்ற இருக்கக்கூடிய சுற்றியல் விடயங்கள்ல எல்லாம் கவனத்தை செலுத்தாமல் உங்களுடைய எக்ஸாமுக்கான நோக்கத்தை நீங்கள் சரிவர செஞ்சீங்கன்றாலே உங்களுடைய பெறுபேறும் சிறந்ததாக வரும். ஸோ தேவையில்லாத விடயங்களில் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் படிக்கிறதுக்காக அந்த நேரங்களை பயன்படுத்துங்க. நீங்களும் ஒரு நாள் வெற்றியாளராகுவீங்க. அந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கிற நாளாக இருக்கும்.